வணக்கத்திற்குரிய விவசாய பெருமக்களே, இயற்கை முறையில் கடலை விவசாயம் செய்ய வேண்டுமா? நமது பசுமை பூமியில் கிடைக்கின்ற மண்ணின் வைரம் ஏக்கருக்கு பத்து கிலோவும், வேம் ஏக்கருக்கு மூன்று கிலோவும், பூம் பூம் பூஸ்டர் ஏக்கருக்கு ஒரு கிலோ, இவை மூன்று மூன்றையும் கலந்து அடியுரமாக கொடுக்க வேண்டும். இதனால் இயற்கை முறையில் மண் வளம் மேம்பட்டு வேர் வளர்ச்சியை தூண்டி அதிக மகசூல் பெற்று பயன்படுத்துவீர், பயனடைவீர். இயற்கை விவசாயம் சம்பந்தமான அனைத்து சந்தேகங்களுக்கும் நமது பசுமை பூமியை தொடர்பு கொள்ளவும். நன்றி.
பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும்.